ராமலிங்க அபயம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி, திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். பெருமானே, ஆன்மீக அன்பர்களே, திருவடி புகழ்ச்சி மூன்றாவது ஸ்டான்ஸா நம்ம இன்று பார்க்க போகிறோம். பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தமச்சலம் பரமலோகாதிக்ய நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அநாமயம் நிராதரம் அகோச்சரம் பரமதந்திரம் விசித்திரம். இன்று இந்த மூன்றாவது ஸ்டான்ஸாவில் பெருமானாரோட திரு அருளால் எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு பார்க்கலாம். இப்போ போன வாரம் பகிரங்கமாகவும் அந்தரங்கமாகவும் இறைவன் காட்சி கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த இரண்டாவது ஸ்டான்ஸாவில் வந்து முடித்திருப்போம். அடுத்து பரவியோமம் அப்படின்னு பார்க்கும்போது, பர என்றால் பரந்துபட்ட வெளி. இந்த அண்டங்கள், இந்த பிரபஞ்சங்கள், கோடிக்கணக்கான அண்டங்கள், கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து அப்போவே வந்து அதற்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வெளிக்கும் வந்து பேர் கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக கூட பேர் கொடுக்கல. இப்போ தான் வந்து அவங்க சொல்கிறாங்க இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே விரிவடைந்து கொண்டே போகிறது இந்த மில்கி வே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து விரிவடைந்து கொண்டே போகின்றதுன்றது கூட பெருமானார் வந்து பதிவு விளக்கத்திலாம் சொல்லியிருக்காங்க. அந்த பாடல்களை நீ அடுத்து பார்க்க போகிறோம். பெருமான் வந்து இதுக்கே வந்து ஒவ்வொரு வெளியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அகவலில் கூட வந்து உயிர் வழி, கலை வழி, சுத்த நல்வழி, பரவழி, பரம்பரவெளி, பராபரவெளி, பெருவழி, பெருசுகவெளி, வெளியின் அனைத்தையும் விரித்து அதில் பிறவும் அழியுற அமைத்து அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு இந்த வெளியை பற்றி நிறையா அகவலில் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த சுத்த நல் வெளியை துரிசரு பரவெளி அத்திரை வகுத்து அருட்பெரும் ஜோதி, இந்த அண்ட துரிசு, பிண்ட துரிசு, அகில துரிசு, இந்த எல்லாத்தையும் நீக்கிறது, அதை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம பெருமான் சொல்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திருமூலர் கூட வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறு அறியாமை விளம்புகின்றனே. அதாவது இந்த அண்டத்தோட இது வந்து நீளமும் அகலமும் நீளமாகவும் அகலமாகவும் அளக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான்மே வந்து அருள் விளக்கமாலை பதிவிளக்கத்தில் நிறையா பாடல்கள் வந்து இது வந்து அந்த உலகத்தில் உள்ள என்னென்ன வேணுமோ எத்தனை பொருட்கள் இருக்கோ அதெல்லாம் உள்ளார அபகரித்து அந்தரித்து கொண்டு அதை எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல பாடியிருப்பாங்க. அண்ட வகை எவ்வளவோ அவ்வளவும் அருள் விளக்கமாலையில் அது அவற்றில் அமைந்த உயிர்கள் எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் கண்ட பொருள் எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் கலந்த கலப்பு அப்படின்னு பாடியிருப்பாங்க.
பதிவிளக்கத்தில் கூட அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்கள் ஆன எல்லா இடங்கள் எல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய், அதுவும் கடந்த வெளியே அகண்டுக்கிட்டே போகுது, அடுத்தும் அதுவும் கடந்து வெளியே அடுத்து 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 போயிட்டே இருக்குது. இது அந்த மாதிரி நீளமாகவும் அகலமாகவும் அளக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த பரந்துபட்ட வெளி அப்படின்றதுக்கு வந்து இந்த வெளியை பற்றி நிறையா அந்த தவ அனுபவத்துலேயுமே வந்து ஞான வெளி, மோன வெளி, சுத்த வெளி அந்த அப்படின்னு கூட அந்த அருள்விளக்கு மாலை பாடல்கள் கூட வரும். இப்போ வந்து வெளியில் உள்ளது மாதிரி பிண்டத்துலேயும், அண்டத்தில் உள்ளது மாதிரி பிண்டத்துலேயும் சுத்த வெளி, மோன வெளி, ஞான வெளி இந்த மாதிரிலாம் வெளிகள் இருக்குன்னு சொல்லி இந்த வெளியை பற்றி பெருமான் வந்து நிறைய இடத்துல அகவல்ல குறிப்பிட்ட மாதிரி பாடல்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ பரவி யோமம், இப்போ பரன்றதுக்கு நம்ம பார்த்துட்டோம். பரவி யோமம் வி என்றால் வந்து அருள்மயமானது. இப்போ ஓமம், ஓமம்ன்றது வந்து ஓம் அல்லது அம்ன்ற மாதிரி பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் ப்ளஸ் அம். இப்போ ஓம்ன்றது தான் வந்து இந்த உலகத்திலே வந்து இந்த பிரபஞ்சமே வந்து ஓம்ன்ற ஓங்கார நாதத்தில் வந்து ஒலித்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னு நம்ம வந்து படிப்போம். அப்போ இது வந்து அந்த ஓம்ன்ற இதில் வந்து அந்த பரந்துபட்ட இந்த வெளியில் வந்து பூத அணுக்கள் வந்து அருள்மயமாக நிரம்பி இருக்கின்றது. ஓமம்ன்றது என்று என்னென்னா அந்த பூத அணுக்கள், ஆகாய அணுக்கள் வந்து இந்த பரந்துபட்ட விரிந்த உலகில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த கோடிக்கணக்கான அண்டங்களில், இந்த கோடிக்கணக்கான பிரபஞ்சத்தில் வந்து அருள்மயமாக வந்து பூத ஆகாய அணுக்கள் வந்து நிரம்பி இருக்கின்றன. அதுதான் பரவி யோமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது அடுத்து வந்து ஓமம்னா வந்து அந்த பூத அணுக்களை வந்து குறிப்பிடுகிறார். அது வந்து அருள்மயமாக இருக்குது. அப்போ பரவி யோமம்ன்றது இந்த பரந்துபட்ட இந்த உலகில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அருள்மயமாக ஆகாய பூத அணுக்கள் நிரம்பி வழிகின்றன. ஓமம்ன்றது ஆகாய பூத அணுக்களை பற்றி வந்து சொல்லி வர்றாங்க பெருமான் வந்து. அடுத்து வந்து பரம ஜோதிமயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜோதி பாட்டில் கூட நம்ம வந்து இது ஏகமாக இருக்குது, அநேகமாக இருக்குது, சுயம் ஜோதியாக இருக்குது, பரஞ்சோதியாக இருக்குது, அருள் ஜோதியாக இருக்குது, அதான் எல்லாமா இருக்குது, முதன்மையாக இருக்குது, ஒன்றாக இருக்குது, பலவாக இருக்குது, அது வந்து யாராலும் தோற்றுவிக்கப்படாதது, சுயமானது, அதுதான் எல்லாத்துக்கும் மேலானது, இப்படிலாம் பார்த்தோம். அந்த பரம ஜோதிமயம் வந்து அதில் வந்துட்டு சூக்கும நிலையில் இருக்குது. அருள் விளக்கு மாலையில் கூட இந்த மாதிரிலாம் பாடியிருக்காங்க பெருமானார். பெருவழியே பெருவழியில் பெரும் ஜோதிமயமே பெரும் ஜோதிமய நடுவே பிறங்கும் தனி பொருளே. இதே மாதிரி இந்த அண்டத்தில் உள்ள மாதிரி இந்த பிண்டத்துல இருக்குது இந்த ஜோதிமயம். இப்போ அண்டத்தில் வந்து அந்த சூக்கும நிலையில் இருக்குது அந்த ஜோதிமயங்கள், அந்த கோடிக்கணக்கான ஜோதி கோலங்கள் வந்து அந்த பூத அணுக்கள் வந்து ஜோதிமயமாக இருக்குது, அது சூக்கும நிலையில் இருக்குது. நமக்கு வந்து கண்ணால் நம்மளை வந்து நம்ம தவ அனுபவத்தில் தான் அந்த ஜோதி அணுக்கள், அந்த ஜோதிமயமாக இருக்கிற அந்த அணுக்களை வந்து அந்த ஆகாய பூத அணுக்கள் வந்து ஜோதிமயமாக நிரம்பி இருக்குது, அது சூக்கும நிலையில் இருக்குது. நம்ம தவ அனுபவத்தில் வந்து சிதாகாசத்தில் வந்து அதே அந்த ஜோதிமய அணுக்கள், அந்த ஜோதி மயமான அணுக்களை வந்து நம்ம வந்து தவ அனுபவத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை கண்ணால் நம்ம பார்க்க முடியாது. இப்போ வெளியேயுமே வந்துட்டு அந்த பெருமான் வந்து பரமாகாச சுரூபர் வந்து அனாதின்னு சொல்லியிருக்காரு அந்த ஆகாயத்தை.
இந்த பிண்டத்துலேயுமே இந்த உடம்புக்கு வந்து ஆகாயம் காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடான்னு கூட சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த அண்டத்தில் உள்ள அந்த ஆகாயத்தில் பூத அணுக்கள் வந்து அருள்மயமாக நிரம்பிக்கிட்டு இருக்குது. அது வந்துட்டு ஜோதிமயமாக எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒவ்வொரு வெளியாக இருக்குது. இப்போ வந்து அடுத்து வந்து வெப்பத்தினால வந்து அந்த தாது உப்புக்கள், தாதுக்கள், மினரல்ஸ் இதெல்லாம் வந்து அந்த வெளியில் நிறைஞ்சிருக்கு, அந்த பூத ஆகாய அணுக்களோடு இருக்குது. அது அடுத்து வந்து காற்று உலாவிக்கிட்டு இருக்குது. காற்றும் எப்படி அனாதின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காற்று வந்து காற்று என்றைக்குமே வந்து சலனப்படக்கூடியது, அசைவாக இருக்கும். ஆனால் அது வந்து அது கூட நம்மளுக்கு வந்து நம்ம தவ அனுபவத்தில் வந்து கூட அந்த அசைவு கூட வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் வந்து அது மேலே வந்து அந்த காற்று வந்து அந்த பூத ஆகாய அணுக்கள் வந்து வெப்பப்பட்டு காற்றோட சலனப்பட்டு அது ஒரு ஒன்றா கீழே இறங்கி வருது. இப்போ பஞ்சபூத அணுக்களில் வந்து காற்று, அதுக்கடுத்து வந்து நெருப்பு, அதுக்கடுத்து நீர், அதுக்கடுத்து புவி, அப்படி ஒன்று ஒன்றா இறங்கி வருது. ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக இறங்கி வரும்போது ஒவ்வொரு வெளியிலையுமே வந்து அந்த தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. தாதுக்கள், மினரல்ஸ், உப்புக்கள் அந்த வெளியில் இருக்க மாதிரியுமே நம்ம இந்த பூமியில் இருக்கிற இந்த தாதுக்கள், இந்த உப்புக்களை நம்ம ஆகாரத்து மூலமாக நம்ம சாப்பிட்றோம். இதெல்லாம் வந்து மாசு உடையது. அந்த ஆகாயத்தில் இருக்க, அந்த பிரபஞ்சத்தில் இருக்க அந்த தாதுக்கள், அதெல்லாம் இந்த இடத்துல தேவையில்லை, இருந்தாலும் இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்ல வரேன். அந்த தாதுக்கள், அந்த உப்புக்கள், அது வந்து ஆகாயத்தில் உள்ளது வந்து சத்து பொருள் அருள்மயமாக இருக்கும். அதனால மாசே இருக்காது. இங்கே நம்ம புவியில் உள்ள அந்த தாதுக்கள், மினரல்ஸ், நம்ம எவ்வளோ தான் சுத்தமான ஆகாரத்தை நம்ம சாப்பிட்டாலும், இப்போ வானமுதம் வந்து மழை நீர் வந்து அமுதம்னு இருக்காங்க பெருமானார். நம்ம இங்கேருந்து என்ன பண்ணுறோம், புவியில் வந்து அந்த நீரை வந்து நான்காக வந்து 4 பங்கு நீரை வந்து ஒரு பங்காக வந்து வற்றி சுண்ட காய வச்சு தான் நம்ம குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க பெருமானார். ஆனால் நம்ம வந்து அப்படியா குடிக்கிறோம்? நம்ம வந்து அந்த நித்திய கர்ம விதியில் சொல்கிறத வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஆனால் நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் நிறைய மாசுக்கள், துரிசுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால அது நம்ம உள் உறுப்புகளை வந்து பாதித்து நம்ம வந்து நோய் வாய்ப்பட்டு நம்ம இறந்து போயிடும். ஆனால் அந்த ஆகாயத்தில் உள்ள அந்த அந்த தாதுக்கள், மினரல்ஸ் மாசு இல்லாதது, அது வந்து சத்து பொருள். அதை நம்ம எப்படி நம்ம பிண்டத்தில் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா, தவ அனுபவத்தில் அந்த சிதாகாசத்தில் உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே அந்த பரம்பொருள், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் அவர் இருக்கிற இடத்துல வந்து அந்த அந்த ரிசீவரில் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அந்த மேலே உள்ள அந்த தவ அனுபவத்தில் பெற்றுக்கொண்டு இந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டையே வந்து சத்து பொருளாக ஆக்கி கொள்ளலாம். சாப்பாடே சில சமயம் தவ அனுபவத்தில் போக போக வந்து சாப்பாடே வந்து தேவைப்படாது. அந்த நீர் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம அந்த பஞ்சபூதங்களை குறைத்து கொண்டே வரலாம். அதெல்லாம் வந்து அந்த ஜோதிமயமான அணுக்கள் வந்து நம்ம பிண்டத்திலையுமே நம்ம வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரை அந்த வெளி எப்படி அங்கே இருக்கோ ஒவ்வொரு வெளியும் அதுவும் நம்ம வெளி இங்கேயும் இருக்குது, நம்ம பிண்டத்தில் இருக்குது. அப்போ அந்த ஜோதிமயமான அணுக்கள் வந்து ஆகாயத்தில் அருள்மயமாக நிரம்பி இருக்குது. அது வந்து ஜோதிமயமாக இருக்குது, கோடிக்கணக்கான ஜோதி கோலங்களாக இருக்குது. அதுதான் இறைவனோட பேர் உருவம். அந்த பிரபஞ்சம் பூரா அந்த கோடிக்கணக்கான ஜோதி கோலங்கள் தான் வந்து இறைவன் வந்து வந்து ஆடையாக உடுத்திக்கிட்டு இருக்கான். அந்த ஜோதிமயம் நம்மளுடைய தவ அனுபவத்தில் சிதாகாசத்தில் தவ அனுபவம் மூலம் உணரலாம். அது சூட்சுமமாக இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அனுபவத்தில் நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அந்த பரம ஜோதிமயமாக அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இருக்கிறான். அந்த அருள் ஒளியை, அந்த ஜோதிமயத்தை நம்ம தவ அனுபவத்தில் நம்ம உள்ளார அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அப்போ இதுதான் வந்து இந்த கோடிக்கணக்கான ஜோதி கோலங்கள் வந்து வெளியில் அண்டத்தில் வந்து பூரணமாக அருள்மயமாக அந்த பூத அணுக்கள் நிரம்பி இருக்குது.
அதை பற்றி தான் வந்து பரம ஜோதிமயம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் அண்டத்துலேயும் இருக்குது, பிண்டத்துலேயும் இருக்குது, அகத்துலேயும் இருக்குது, புறத்துலேயும் இருக்குது. இதை பற்றி தான் வந்து பெருமானார் வந்து பரம ஜோதிமயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து விபுலம். விபுலம் அப்படின்றது வந்து அறிவு. எல்லாத்துக்கும் அறிவுக்கு அறிவாக விளங்குறது அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் தான். அந்த பரவழின்றது வந்து பரந்த வெளின்னு நம்ம பார்த்தோம். அது வந்து அருள்மயமாக இருக்குன்றது பார்த்தோம். பரவி, பரன்றது வெளி, வீன்றது அருள்மயமாக இருக்குன்னு பார்த்தோம். ஓமம்ன்றது வந்து அந்த பூத அணுக்கள், ஆகாயத்தில் பூத அணுக்கள் வந்து அருள்மயமாக பறந்துபட்டு நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. அவை வந்து ஜோதிமயமாக இருக்கின்றது. அந்த அந்த ஆகாய பூத அணுக்கள் வந்து பரம ஜோதிமயமாக இருக்கிறது. அது வந்து அறிவுக்கு அறிவாக இருக்குது, அருள்மயமான அறிவாக இருக்கிறது. வீணா அருள், புலம்னா வந்து இப்போ புலமை வாய்ந்தவர் நம்ம சொல்லுவோம். ஏதாவது ஒரு இப்போ தமிழில் ஒருத்தர் புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழை ரொம்ப கைதேர்ந்தவர், ரொம்ப படித்தவர், ரொம்ப அறிஞராக இருந்தார்னா புலவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புலம்னா வந்து அறிவு. அப்போ விபுலம் அப்படின்னா அருள்மயமான அறிவு. அப்போ அந்த இறைவன் வந்து அறிவுக்கு அறிவாக இருக்கிறான். அந்த ஜோதிமயமாக இருக்கக்கூடிய இறைவன் வந்து பறந்து விரிந்துபட்ட அந்த அருள்மயமான பூத ஆகாய அணுக்களாக நிரம்பி இருக்கான். அவன் வந்து பரம ஜோதிமயமாக இருக்கான். அவன் அறிவுக்கு அறிவாக இருக்கிறான். அடுத்து வந்து விபுலம். விபுலம் பார்த்துட்டோமா. பரம்பரம். இப்போ பரம்பரைன்னு கூட சொல்லுவாங்க. பறைன்றது பெண் சக்தியை குறிக்க, பறை அப்படின்றது சக்தியை குறிக்கக்கூடியதுன்றது கூட நம்ம இதில் அகவலில் கூட பெருமான் சொல்லி வர்றாங்க. பரம்ன்றது வந்து அந்த இறைவனை குறிக்கக்கூடியது. அதை பற்றி அடுத்த பதிவில் கூட நம்ம பார்க்கலாம். இப்பொழுது டைம் இருந்தால் அதையும் பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும்.